தாயி, என்னம்மா அம்மன் கிட்ட போய் என்ன வேண்டிக்கிட்டு வர்ற?
ஐயா, கனகதுர்கா கிட்ட கோச்சுக்கிட்டு இனிமே நான் உன்கிட்ட பேச மாட்டேன், எந்த ஒரு கஷ்டத்துக்கும் என்னை காப்பாத்தாதன்னு உன்னை கூப்பிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணிருந்தேன்.
ஏமா ஏன் அப்படி சத்தியம் பண்ணியிருந்த?
யாரோ என்னை அடிச்சு கல்லை கட்டி குளத்துல தூக்கி போட்டப்ப அவ என்னை காப்பாத்த வரல, அந்த கோபத்துலதான் நான் அப்படி சத்தியம் பண்ணேன். ஆனா சின்னையா இப்படி கிடக்குறப்போ அது என்னால தாங்கிக்க முடியல. இதுக்கு மேலேயும் சத்தியத்தை காப்பாத்தணும்னு என்னை கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்க முடியல. என் சின்னையாவை எப்படியாவது காப்பாத்தணும். அதான் என் சத்தியத்தை நான் திரும்ப வாங்கிக்கிட்டு எனக்கு தாலி பாக்கியத்தை கொடுன்னு அவகிட்ட வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். கனகதுர்கா எப்படியாவது என்னை காப்பாத்திடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இனி என்னையும் சின்னையாவையும் யாராலையும் பிரிக்க முடியாது. அதோட நான் தான் துர்கான்னு அவருக்கு தெரியதான் போகுது. ஏய், உன்னை துர்காவா காட்டிக்கிறதுக்கு ரொம்ப தான் நடிக்கிற. உனக்கு முன்னாடியே போய் என் சின்னையாவை காப்பாத்துங்கன்னு நான் கனகதுர்காவை வேண்டிட்டு வந்துட்டேன். உன்கிட்ட யாரும் பேச முடியாது. வைத்திரையா, மூணா சாமத்து மருந்து தயாரானதும் மாலதி கிட்ட கொடுத்து விடுங்க. நீங்க யாரும் மருந்து கொடுக்க வேண்டாம். நான் சின்னையா பக்கத்திலேயே இருக்கேன்.
எங்கடா அவன்?
அதோ அங்க இருக்கிறான் பாரு. வாங்கடா வாங்கடா போலாம்.
வாங்கடா.